உங்கள் ஊரைச் சேர்ந்த பண்டிதர் சச்சிதானந்தம், தேவன் யாழ்ப்பாணம் போன்ற முன்னோடிகளிலெல்லாம் முன்னோடிகளோடெல்லாம் நீங்கள் நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருந்திருக்கின்றது. அவர்களை பற்றிய அனுபவங்களை குறிப்பாக சொல்ல முடியுமா?
சச்சிதானந்தன், பண்டிதர் சச்சிதானந்தன் அவர் அவர் எப்படி ஒரு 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 அறிவியல் ரீதியான அறிவுபூர்வமான ஒரு இன்டலெக்சுவல் என்று நாங்கள் சொல்லுகிறோம்.
ஆமாம்.
அவர் எங்களுடைய க இலக்கிய நண்பர் கழகத்தில் ஒரு காப்பாளராக இருந்தார். அவரை விட கனக செந்திநாதன் என்று அந்த காலத்திலே புகழ் பெற்றிருந்தவர், அவர் ஒரு இன்னொரு காப்பாளராக இருந்தார்.
ம். ஆமாம்.
கவிஞர் அம்பி. அப்ப இப்படியெல்லாம் இவர்கள் எல்லாம் அந்த எங்கள் ஊரை சேர்ந்தவர்கள் தான் அங்கே உள்ளவர்கள்.
ம்.
கனக செந்திநாதன் குறும்ப செட்டியை சேர்ந்தவர். அப்ப இந்த மாதிரியான தமிழ் அறிஞர்கள் எழுத்தாளர்களோடு எங்களுக்கு நெருங்கிய பரிச்சயம் இருந்தது, ஈடுபாடு இருந்தது.
ம்.
உண்மையிலேயே கனக செந்திநாதன் வேற சைக்கிள் ஓட ஓட மாட்டார், நாங்கள் பின்னுக்கு ஏற்றி கொண்டு போறது கூட்டத்துக்கு.
ம். ம்.
அந்த மாதிரி எல்லாம் போயிருந்தால் ஒரு மணித்தியாலம் ரெண்டு மணித்தியாலம் அவரோடு உரையாடல் நடக்கும் வீட்டிலேயே.
ம். ஆமாம்.
இந்த மாதிரியான இப்படி பல போரோடு நாங்கள் அப்ப தமிழிலே ஆர்வம் வந்தது.
ம்.
இதை விட பலருக்கு கிடைத்த மாதிரி எனக்கும் ஒரு அருமையான பண்டிதர் கிடைத்தார் எங்களுடைய பாடசாலையில்.
ம்.
அவரை மறக்க முடியாது.
ம்.
அவர் கற்பித்த விதம் எங்களுக்கு எனக்கு மிக மிக சுவையாக இருந்தது. தமிழிலே நான் தமிழிலே மிக ஈடுபாடு கொண்டேன் அவருடைய கற்பித்தலின் கீழே.
ம். ம். ம்.
அவருக்கும் என்னை நன்றாக பிடித்து, நான் ஒரு பிடித்த மாணவன் அவருக்கு. இரண்டாம் தமிழிலே நான் நன்றாக இருக்கிறபடியாலே அவருக்கும் என்ன பிடித்திருந்தது.
ம். ம்.
இப்படித்தான் என்னுடைய தமிழ் உலகம் தொடங்கினது.
உங்களுடைய தமிழ் ஆசிரியரை பெயர் கூறி நினைவு கூற விரும்புகின்றீர்களா? தமிழ் பண்டிதர்.
ஓ, நடராசா, பண்டிதர் நடராசா யூனியன் கல்லூரியிலே அவர் கற்பித்தார்.
சிறப்பு, சிறப்பு.
ஒரு அருமையான தமிழ் பண்டிதர்.